வணக்கம். நடிகர் விஜய் அவர்கள் தன்னோட மாநாட்டுல வாய் இருக்குதுங்கிறதுக்காக பயங்கரமான வார்த்தையெல்லாம் பேசியிருந்தார். அதுவும் இன்னும் சொல்ல போனா படத்துல எப்படி ஸ்டார்ட் கேமரா ஆக்ஷன் சொன்ன உடனே வசனங்கள் அப்படியே ஹை பிச்சில் பேசுவாங்களோ அதை விட அதிகமாவே அன்னைக்கு கொஞ்சம் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டாரு. அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களோட இஷ்டங்க, நீங்க கட்சி ஆரம்பிக்கிறது, மாநாடு நடத்துறது, தொண்டர்கள்ங்கிற பேர்ல உங்களுடைய ரசிகர்கள் எல்லாத்தையும் கூப்பிடுறது, நீங்க வந்து மூணு மணிக்கு ஆரம்பிச்சு ஆறு மணிக்கு முடிப்பீங்களோ, எத்தனை மணிக்கு வேணாலும் முடிச்சுட்டு போங்க, அது இங்க பிரச்சனை கிடையாது. ஆனா இன்னைக்கு இந்தியாவிலேயே சிறந்த முதல்வரா இருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சரை பார்த்து ஒருமையில பேசுறாருங்க. இவர் ஒருமையில பயங்கரமா அப்படியே கத்தி கத்தி பேசிட்டா தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் காதுல பூ வச்சிருக்காங்கன்னு நினைச்சுக்கிட்டு இவர் பாட்டுக்கும் பேசுறாரு. பேசி முடிச்ச உடனே அடுத்த எலெக்ஷன்ல இவருக்கு முதலமைச்சர் சீட்டை தூக்கி கொடுத்துருவாங்கன்னு நினைச்சிட்டு இவர் பேசிக்கிட்டு இருக்கிறார். சோ நீங்க என்ன வேணாலும் பேசுங்க, அது உங்களோட விருப்பம். ஆனா மரியாதை அப்படிங்கிற ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. சோ மேடை நாகரிகம் அப்படிங்கிற ஒண்ணு இருக்குதுங்க. நீங்க அரசியலுக்கு வாங்க, இங்க அரசியலுக்கு அறம் செய்யறதுக்காக, மக்களுக்கு நல்லது பண்றதுக்காக யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம். அது இது வந்து மக்களாட்சி, மன்னராட்சி கிடையாது. சோ ஆனா நீங்க முதலமைச்சரை ஒருமையில பேசுறீங்க. ஆஹ் ஒருமையில பேசுனதுக்கு நம்முடைய முதலமைச்சர் என்ன தெரியுமா பதில் சொல்றாரு? ஆஹ் நீங்க இன்னும் பேசுங்க, நீங்க என்ன வேணாலும் பேசுங்க, நீங்க எந்த அளவுக்கு பேசுறீங்களோ அந்த அளவுக்கு நாங்க செயல்ல காட்டுவோம் அப்படின்னு சொல்றாரு. இப்படிப்பட்ட முதலமைச்சரை நீங்க பாத்திருக்கீங்களா? ஆஹ் நீங்க ஏதோ வாய் இருக்குதுங்கிறதுக்காக இன்னைக்கு போற போக்குல ஏதோ ஒரு வார்த்தைய பேசிட்டு போறவங்க முன்னால நம்முடைய முதலமைச்சர் சொல்றாரு பாத்தீங்களா, இன்னைக்கு எவ்வளவு சிறப்பான திட்டங்களை நம்முடைய தமிழகத்துக்குள்ள கொண்டு வந்து தமிழ்நாட்டை இன்னைக்கு இந்தியாவிலேயே நம்பர் ஒன் மாநிலமா உயர்த்தி இருக்கிறாரு அப்படின்னா சாதாரண விஷயம் கிடையாதுங்க. இன்னைக்கு பிள்ளைகள் வேலை வாய்ப்புல இருந்து தொழில் வந்து இன்னைக்கு எல்லா இடத்துலயும் நீங்க கம்பேர் பண்ணி பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுலதான் அதிகமா தொழில் முனைவோர்கள் இருக்காங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு அதிகமா இருக்காங்க அப்படின்னா அதுக்கெல்லாம் காரணம் யாரு? நம்முடைய முதலமைச்சருங்க. இந்த அளவுக்கு முதலமைச்சர் கொண் இந்த அளவுக்கு திட்டங்களை சிறப்பா கொண்டு வந்திருக்கிறார். இவரை பார்த்து இவர் ஒருமையில பேசிட்டா உடனே மக்கள் அப்படியே பார்த்து இவருக்கு ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இதையும் பெருந்தன்மையோடு நம்முடைய முதலமைச்சர், நம்முடைய திராவிட மாடல் நாயகர், இது இவங்க இதை பேசுறதெல்லாம் காதுலயே வாங்கிக்காம தன்னுடைய செயல்ல தன்னுடைய அத்தனை சிறப்பான திட்டங்களையும் காமிச்சிட்டு வராருங்க. இதுக்கு உண்மையாகவே தமிழ்நாட்டு மக்களான நாம கண்டிப்பா இதை புரிஞ்சுக்கணும். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.